அட பாத்ரூம் உட்காரலான்னு வந்தா கோலி குண்டு கொட்டி வச்சுக்கிறாங்கப்பா. எட்டி யோ, இது எனக்கு தாயா?
டேய் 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 கம்னுரா.
ப்ளீஸ் ஓனரே, இதை எத்துக்கிறேன்.
அதை எத்தனை உத வாங்குவடா.
யோ, கொஞ்ச நேரம் விளையாட்டு தரேன் தாயா.
டேய், அது என் கீபோர்டு.
No, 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 no.
அட, எங்க ஓனர் வேற இதுல உட்கார வச்சுட்டு போயிட்டானே, எப்படி ஏஞ்சுக்கு தெரியல. இதை சாவி புடிச்சு ஏஞ்சிப்போம்.
டேய் மண்டையா, என்னடா பண்ற வாயை வச்சுக்கின்னு?
வீடியோ கேம் ஆடுறோம். டேய் குட்டி பையா, அதை நீ வச்சுட்டு என்னடா பண்ண போற? குர்ரா நானா தோன்றேன். டேய் தாடா தாடா தாடா, சூப்பரே தாண்டாம்பா. எம்மோ என்ன அந்த பிடிக்கணும்ட்டாமா இவன். அடா பாவி, என்ன சொல்ற?
டேய் மண்டையா, வாடா வீட்டுக்கு போலாம்.
யோ ஓனரே, மல்லவ கட்டி வச்சா தானே வருவேன். அடா, எங்க ஓனர் மியூசிக் வாசிக்கிறான்பா, அதுக்கு சைடு எஃபெக்ட் கொடுக்கணும்ல, கொடுக்க போறேன் பாரு.
தங்கம், ஸ்டார்ட் மியூசிக்.
ஔ ஔ ஔ ஔ ஔ ஔ ஔ ஔ. யோ, மியூசிக் போதுமாயா?
போதும்டா சாமி.
No, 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 no.